அவர் பக்கவாதத்து முழுசாக விடுதலை ஆயிடுவார். நான் உங்கள் வர்ம. வணக்கம், நான் உங்கள் ஷிப்பு ஜாக்கி, Varma Tamilan. பக்கவாதத்தை மூணே சொட்டு ஒரு இலையோட சாரால் குணப்படுத்த முடியும்னா நீங்கள் நம்புவீங்களா? இது எல்லாரும் சொன்ன ஒரு விஷயந்தான். ஆனால் நான் வந்து உங்களுக்கு புதுசாக ஒன்றும் சொல்ல, எல்லாராலும் மறைக்கப்பட்ட ஒரு விஷயம் இது. இப்போ நான் உங்களுக்கு வந்து அதை தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா பக்கவாதம் வந்து குறைஞ்சது ஒரு அஞ்சு இல்லை ஆறு மணி நேரத்துக்குள்ள நான் சொல்லக்கூடிய அந்த மூலிகையினுடைய சாரை காதில் left side and right side நம்ம விட்டு அது நல்லா கசக்கும் போது அதில் இருந்து நல்ல ஒரு சாறு கிடைக்கும். அந்த சாறு ஒரு சின்ன கிண்ணத்துலேயோ எதுலேயோ ஒன்று பிடிச்சி அப்படியே பாதிக்கப்பட்டவங்களுடைய கா சாட்சி இந்த காது வழியா இந்த காது நிரம்புற வரைக்கும் அதிகபட்சம் ஒரு அஞ்சு சொட்டு ஆறு சொட்டு பிடிக்கும், அவ்வளோதான். அதேமாதிரி இதில் ஊற்றிட்டு இந்த பக்கம் அழுத்தி பிடிச்சி இந்த பக்கம் அதேமாதிரி ஒரு அஞ்சு சொட்டு ஆறு சொட்டு விட்டிங்கன்னா ரெண்டு காதுமே ரொம்பிடும். ரொம்பினதுக்கப்புறம் அழுத்தி பிடிச்சி ஒரே ஒரு அஞ்சு நிமிஷம் அவர் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா பக்கவாதம் வந்து உடனே மொத்தமாக பறந்து போயிடும். ஏன்னா இது நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நிறைய பேருக்கு போய் சேராத ஒரு விஷயம். அந்த விஷயம் என்னடானா, அந்த தழையுடைய பேர் நல்வேலை அப்படின்ற ஒரு தழை நான் எடுத்திருக்கேன், வீடியோ எடுத்திருக்கேன். நான் அது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அது எல்லாமே இந்த ரோட்டு ஓரம், மரம், செடி எல்லாம் இருக்கிற இடத்துல குப்பையில் இருக்குங்க. அது ஒரு மனிதனுடைய உயிரை காக்கக்கூடிய ஒரு மூலிகை என்னடானா குப்பையில் இருக்குது. ஆனால் அதனுடைய மகத்துவம், அதனோட அருமை நிறைய பேருக்கு தெரியல, மறைக்கப்பட்ட ஒரு உண்மை. இன்றைக்கி நான் வந்து நிறைய பேருக்கு பக்கவாதத்துக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துன்னு இருக்கேன். நிறைய பேர் நல்லா ஆயின்னு இருக்காங்க, இறைவனோட அருள். ஆனாலும் வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரத்துக்குள்ள அவங்கள முழுசாக குணப்படுத்த வேணும்னா இதை செய்யுங்க. இதை வந்து நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா பக்கவாதத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் சரி, இல்லை அந்த மாதிரி பாதிக்கப்படும் போது பக்கத்தில் இருந்தாங்கன்னா அவங்க கூட அவங்களுக்கு அந்த தழையை சொல்லி அதை பிழிஞ்சு அந்த சாறு எடுத்து காதில் விடும்போது உயிர் ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? உலகத்திலேயே ரெண்டாவது மோசமான நோய் பக்கவாதம். முதல்ல இருக்கிறது கேன்சர், சரிங்களா? அந்த பக்கவாதம்ன்றது அவ்வளோ ஒரு கொடுமையானது. முடிஞ்ச வரைக்கும் நான் சொன்ன அந்த நல்வேலை செடியை எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. ஏன்னா இன்றைக்கி பக்கவாதம் வயசு வித்தியாசம்லாம் எல்லாருக்குமே வருது. அதனால் பக்கவாதம் தவிர்க்கணும்னா மது, புகை, கோபம், பயம், பதட்டம் இது எல்லாத்தையும் தவிர்த்துடுங்க. தவிர்த்துட்டு நல்லபடியாக வாழ, நல்லபடியாக இருக்க மனசை அமைதிப்படுத்த தியானம் பண்ணுங்க.
ஆ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நான் உங்களுக்கு சொன்ன நல்வேலை செடி. இந்த செடியை பாருங்கள், பூவை பாருங்கள், அப்படியே நம்ம இந்த பூ மாதிரியே இருக்கும். வெள்ளை கலரில் என்ன ஒரு பூ பேர் சொல்லுவாங்க, அது பூ பேரை மறந்து போச்சு. இதை பார்த்துங்க, இந்த பூ மாதிரியே இருக்கும், கொத்து கொத்தாக பூ காய்க்கும். இதில் வந்து இந்த செடியோடைய இலை மட்டும் போதும். பாதிக்கப்பட்டவருடைய அந்த காயையும் பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். இது உருவ நம்ம அதை பிரித்து பார்த்தாக்க உள்ள கடுகு மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும். இதுதான் இந்த இலையை நம்ம என்ன பண்ணணும், பாதிக்கப்பட்டவருடைய காதில் இந்த காதும் அந்த காதும் ரொம்ப மாதிரி ஃபுல்லாக ஊற்றி அவரை ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி எந்த காதை அடைச்சி அழுத்தி பிடிச்சிக்கணும். அந்த அந்த காதில் ஊற்றின சாறு வெளியே வராத மாதிரி. அதே மாதிரி இந்த பக்கம் சாய்க்கும் போதும் அந்த சாறு வெளியே வராத மாதிரி அவர் அப்படியே அழுத்தி பிடிச்சி கொஞ்ச நேரம் பண்ணிங்கன்னா அவர் பக்கவாதம் முழுசாக விடுதலை ஆகிடுவார். நான் உங்கள் Varma Tamilan.